அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. விஸ்வாசி ஐப்பசி 15 இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் November 1, 2025. இன்று ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. அதேபோல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:47 வரை சதயம், பின்பு புரட்டாதி. திதி இன்று அதிகாலை 4:31 வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் ஆயில்யம் மகம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கடக ராசி கடக லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:45, 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. இந்த கௌரி நல்ல நேரம் காலை 10:45, 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்களை பயன்படுத்தி எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% ஜெயிக்க முடியும். ராவு காலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்ய முடியாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் இன்று கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக எளிதில் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்று கதாநாயகன். சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த சனி ஓரையில் உடல் பாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த சனி ஓரையை பயன்படுத்தி உடலுக்கு சிகிச்சை எடுப்பது, அதாவது வியாதிகளுக்கு சிகிச்சை எடுப்பது, புதிதாக மருந்து உண்ணுதல், இதெல்லாம் இந்த சனி ஓரையில் பண்ணால் தக்க பலனை அவங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. சனி ஓரைக்கு அடுத்தது குரு ஓரை வரும், சுப ஓரை, அதை பயன்படுத்தலாம் அற்புதமாக. அதே போல் அதுக்கு அடுத்து 2 ஓரை அசுப ஓரை, அதுக்கு அடுத்து 3 ஓரை சுப ஓரையாக வரும். இந்த சுப ஓரைகளை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.